Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூலை மாதம் 12ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித ஜான் குவால்பெர்ட் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனித ஜான் குவால்பெர்ட் என்பவர் இத்தாலி தேசத்தில் கிபி 985வது ஆண்டில் பிறந்தார் என்று அவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். சிறு வயதிலேயே போர்களில் பங்கெடுக்க விரும்புகிறார். வீர தீரமான செயல்பாடுகளில் ஈடுபட விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். இப்படியாக வீர விளையாட்டுகளில் மிகுந்த ஆர்வத்தோடும் ஈடுபாடோடும் இருந்த இந்த ஜான் குவால்பெர்ட் அவருடைய சகோதரனை ஒருவர் கொலை செய்துவிட்டு தப்பித்து ஓடி விடுகிறார். அன்புமிக்கவர்களே, நான் சொன்னது போல இயல்பிலேயே திடகாத்திரமான உடல் வாகு உள்ளவராக இருந்த ஒரு காரணத்தினாலும் இந்த வீர விளையாட்டுகளில் விருப்பம் உள்ளவராக இருந்ததாலும் தன்னுடைய சகோதரனை கொலை செய்தவரை எப்படியாவது கண்டுபிடித்து பழிக்கு பழி கொன்றுவிட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படியாக தன்னுடைய சகோதரனை கொன்றவரை புனித வெள்ளி என்று அவரை நேருக்கு நேராக சந்தித்து விடுகிறார். தன்னுடைய சகோதரனை கொன்ற அந்த கொலையாளி இவர் முன்னிலையில் தாழ்ந்து பணிந்து வணங்கி என்னை பொறுத்தருள்க, என்னை மன்னித்தருள்க அப்படி என்று கேட்கிற நேரத்தில், அந்த நேரத்தில் ஜான் குவால்பெட் பழிக்கு பழி வாங்காமல் அந்த புனித வெள்ளி அன்று தன்னுடைய சகோதரனை கொன்றவனை மன்னித்து அதே இடத்துல அவனை நண்பனாகவும் ஏற்றுக்கொண்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு அருகில் இருந்த புனித ஆசீர்வாதப்பருடைய துறவு மடத்திற்கு சென்று ஜெபித்து கொண்டிருந்த நேரத்தில் பாடுபட்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவரை மன்னித்து அரவணைப்பதாக ஒரு காட்சியை காணுகிறார். அதற்கு பிறகு தன்னுடைய போர் குணத்தையும் அதே நேரத்தில் வீர தீர விளையாட்டுகள் மீது இருந்த ஆர்வத்தையும் முற்றிலுமாக ஆண்டவருக்காக தூக்கி எறிந்துவிட்டு புனித ஆசீர்வாதப்ப துறவு சபையில் சேர்ந்து துறவியாக வாழ்ந்தார். அதற்கு பிறகு அந்த ஆசீர்வாதப்ப துறவு சபையிலிருந்து வெளியேறி புதிதாக துறவு சபை ஒன்றை ஏற்படுத்தி அவர் தொடங்கி அந்த துறவு மடத்திற்கு புனித ஆசீர்வாதப்பருடைய துறவு மடத்து விதிகளையே எடுத்துக்கொண்டார். இவரை பின்பற்றி பல நூறு இளைஞர்கள் இவருடைய துறவு சபையில் சேர்ந்து ஜெபிப்பதிலும் இறை வார்த்தையை வாசிப்பதிலும் பிறரன்பு பணிகளிலும் ஈடுபட்டார்கள் என்று இவருடைய வாழ்க்கை குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு முரடனாக வாழ்ந்தாரோ அதற்கு முற்றிலுமாக தன்னுடைய வாழ்க்கையில எளிமை மிகுந்தவராய், இனிமை மிகுந்தவராய், ஜெபத்தில் எப்பொழுதும் ஆழ்ந்தவராய், ஏழைகளுக்கு பரிந்து பேசுபவராய் இந்த புனித ஜான் குவால்பர்ட் மாறிப்போனார் என்றும், இவருடைய வாழ்நாளில் இவருடைய பரிந்துரை ஜெபத்தால் பல புதுமைகளையும் அதிசயங்களையும் நிகழ்த்தினார் என்றும் இந்த புனித ஜான் குவால்பர்ட் அவர்களுடைய வாழ்க்கையில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். நம்மில் ஒரு சில பேர் கோபம், முன் கோபம், எரிச்சல் அடைவதை அன்றாட வாழ்க்கையாகி நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கோபத்திலிருந்து சாந்தமுள்ளவர்களாய் மாற வேண்டி இவருடைய பரிந்துரையை மன்றாடி ஜெபிப்போம். இறைவன் திருமுன்னிலையில் அன்பு நிறைந்தவர்களாய், இரக்கம் நிறைந்தவர்களாய் வாழ இன்றே முடிவெடுப்போம். அன்புமிக்கவர்களே, ஆப்பிரிக்க கண்டத்தில் பல நாடுகள் இருக்குது. அதில் ஒரு காங்கோ என்கிற ஒரு நாடு இருக்குது. அந்த காங்கோ நாட்டில் பல பழங்குடி இனத்து மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த பழங்குடி இனத்து மக்கள் வாழ்கிற ஒரு பகுதியில் மட்டும் ஒரு பெக்யூலியரான ஒரு வித்தியாசமான வழக்கம் அந்த மக்களிடையே, அந்த இனத்து மக்களிடையே இருக்கிறது. என்னவென்றால், ஒரு ஆணுக்கு திருமண வயது வந்துவிட்டால், 20, 22, 23 வயது ஆகிவிட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள்? திருமணத்திற்கு ஒரு தயாரிப்பாக அந்த ஆண் மகனை காட்டிற்கு 3 மாதம் அனுப்பி வைத்து விடுவார்களாம். தனிமையில் அந்த காட்டில் அந்த ஆண்மகன் 3 மாதம் வாழ்ந்து பிறகு திரும்பி வந்த பிறகுதான் இவன் தகுதியானவன், திருமணத்திற்கு இவன் தயாராகிவிட்டான் என்று திருமண ஏற்பாடுகளை செய்வார்களாம். ஏன் 3 மாதம் திருமணத்திற்கு முன் ஆண்களை காட்டுக்கு அனுப்புகிறார்கள் என்கிற ஒரு கேள்விக்கான பதிலாக, தனியாக காட்டில் அந்த ஆண்மகன் சென்று தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முடிவை எடுப்பதற்கு முன்பாக ஒரு ஆன்மீக தியானம் போல அல்லது தன்னுடைய வாழ்வை சீர்தூக்கி சிந்தித்து பார்க்க இது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இரண்டாவது, காட்டில் அவன் விலங்குகளோடும் இயற்கை சீற்றங்களோடும் வாழ்ந்து பழகி தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா இன்ப துன்பங்களையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு மனத்திடனை கற்றுக்கொள்வதற்காகவும் அங்கே அவர்கள் அவரை அனுப்புகிறார்கள் என்றும், மூன்றாவது, எதுவுமே இல்லாத சூழ்நிலையில் கூட எப்படி ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்வது அப்படி என்கிற இந்த லைஃப் கோப்பிங் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்வார்கள். தன்னுடைய உயிரை காக்கும் கலையை அவர் அந்த காட்டு பகுதியில் கற்று தேர வேண்டும் அப்படி என்று உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் வாழ்க்கையை எதிர்கொள்ளவும் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளவும் தான் அந்த இளைஞர்களை அவர்கள் தனித்தனியாக காட்டில் விடுவதாக ஒரு மரபு இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய திருத்தூதர்களை திருத்தூது பணிக்காக அனுப்புகிறார், இறையரசு பணிக்காக அனுப்புகிறார். அனுப்புகிற பொழுது அவர் சொல்லுகிற வாக்கியம் என்னவென்றால், உங்களை ஓநாய்களிடையே செம்மறி ஆடுகளை அனுப்புவது போல நான் அனுப்புகிறேன். அப்படி என்றால் அவர் அனுப்புகிற இடம் என்பது தீமைகள் நிறைந்த ஒரு உலகமாகவும், சவால்கள் நிறைந்த ஒரு உலகமாகவும், துன்பங்கள் இருக்க போகிற ஒரு உலகமாகவும், பல்வேறு தடைகள் இருக்க போகிற அல்லது கொடிய மிருகங்களைப் போல மனிதர்கள் வாழ்கிற ஒரு இடத்துக்குத்தான் உங்களை நான் அனுப்புகிறேன். அப்படி என்று அனுப்பப்பட்டவர்கள் எல்லா இடமும் நமக்கு சந்தோஷமாக இருக்கும், கஷ்டமே இருக்காது, வலியே இருக்காது, வேதனையே இருக்காது, தடைகளே இருக்காது, துன்பமே இருக்காது என்றெல்லாம் நினைக்கக்கூடாது. இந்த உலகம் துன்பமானது தான், இந்த உலகம் தீமை நிறைந்தது தான். இப்படிப்பட்ட உலகில் தான் உங்களை நான் அனுப்புகிறேன். ஆனால் நீங்கள் பாம்பை போல முன்மதி உள்ளவர்களாயும் புறாவை போல கபடற்றவர்களாயும் வாழ வேண்டும் என்கிற முதல் செய்தியை தருகிறார். பாம்பை போல முன்மதி என்றால் இந்த உலகத்தில் சரியான முடிவு எடுக்க தெரிந்தவர்களாய், எது நல்லது எது தீயது என்று தேர்ந்து தெளிந்து நல்ல முடிவுகளை நமக்காகவும் கடவுள் திருமுன்னிலையில் நேர்மையானவர்களாக வாழ்வதற்காகவும் நல்ல முடிவுகளை தேர்ந்தெடுக்கத்தான் பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதே நேரத்தில் புறாக்களைப் போல நீங்கள் கபடற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் இறைவன் திருமுழுக்கில் நம்மை முற்றிலும் தூய்மைப்படுத்தி அவருக்கு உரிய சொந்த மக்களாக மாற்றி வைத்திருக்கிறார். அவருடைய சுவிகார பிள்ளைகளாய் நம்மை அவர் எடுத்திருக்கிறார். அந்த தூய்மையை இந்த உலகத்தில் காத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முதல் செய்தி. இரண்டாவது செய்தி என்பது, உங்களை கைது செய்வார்கள், அரசர்கள் முன்பு கொண்டு செல்வார்கள், ஆளுநர்கள் முன்பு கொண்டு செல்வார்கள். அங்கே நீங்கள் என்ன பேசுவது என்று திகைக்க வேண்டாம், கலங்க வேண்டாம், அஞ்ச வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பதை தூய ஆவியார் உங்களுக்கு உணர்த்துவார் அப்படிங்கிற இரண்டாவது செய்தியை தருகிறார். அப்படி என்றால் இந்த உலகத்தில் பிரச்சனை இருக்குது, கஷ்டம் இருக்குது, வேதனை இருக்குது, முடியல சாமி, எங்களால் ரொம்ப ரொம்ப நான் நொந்து போயிருக்கிறேன், மனம் வெறுத்து போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற உங்களுக்கு தான் இந்த இரண்டாவது செய்தி. இந்த உலகத்தில் இருக்கிற இந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பதை கூட தூய ஆவி உங்களுக்கு உணர்த்துவார். ஆனால் தூய ஆவியினுடைய உதவியை நாம் பெறுபவர்களாக இருக்க வேண்டும் என்கிற இரண்டாவது செய்தியையும் இன்றைக்கு இறைவன் தருகிறார். மூன்றாவது ஒரு செய்தியாக, இந்த உலகில் இறை பராமரிப்பு உங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தும். அதனால் எதை உண்பது, எதை குடிப்பது, எதை உடுத்துவது, நாளைக்கு என்ன நடக்கும், இப்படிப்பட்ட கவலைகள்லாம் உங்களுக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட கவலைகள் எல்லாம் கடவுளை நம்பாதவர்களுக்கு மட்டுமே இருக்கும். கடவுள் மீது விசுவாசம் கொள்பவர்களுக்கு நாளையை பற்றின கவலை தேவையில்லை என்பதை நமக்கு இன்றைக்கு தெளிவாக உணர்த்துகிறார். அந்த கவலை நமக்கு இருக்கக்கூடாது என்றால், இறை பராமரிப்பின் மீது விசுவாசம் வேண்டுமென்றால் அந்த விசுவாசம் நம்முடைய அன்றாட ஜெபத்தின் மூலமாகத்தான் நடக்கும். அந்த விசுவாசம் திரு விவிலியத்தை வாசிக்கும் பொழுது தான் நமக்கு கிடைக்கும்.
திருவருட்சாதனங்களை பெற்றுக்கொள்வதன் மூலமாகத்தான் நமக்கு அனுதினமும் கிடைக்கும் என்கிற உண்மையை புரிந்து கொண்டவர்களாய் இறைவனுடைய பராமரிப்பு எந்நாளும் நம்மோடு இருக்கிறது என்கிற மன திடத்தோடு இந்த உலகத்தில் இருக்கிற தீமையை வென்று இயேசுவின் சாட்சிகளாய் வாழ இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.